கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ராபர்ட் ஓப்பன்ஹைமர் என்ற ஒரு விஞ்ஞானி அணுவியல் ஆராய்ச்சியிலே பெரும் புகழ் பெற்றவர். அவருடைய தலைமையிலான அந்த அறிவியலாளர் குழுதான் அணுகுண்டை தயாரித்தது. எனவே அணுகுண்டை கண்டுபிடித்தவர் என்று பெயர் சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஓப்பன்ஹைமர் என்பவரைத்தான் சொல்லுவார்கள். அவர் 1966ஆம் ஆண்டு தன்னுடைய வாழ்க்கையை திரும்பி பார்த்து இப்படி சொல்லுகின்றார்: என் வாழ்க்கை முற்றிலும் தோல்வியிலே முடிவடைகிறது. நான் ஆராய்ச்சியிலே பெரிய காரியங்களை சாதித்தேன், பெரிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தினேன் என்று சொல்லுகிறார்கள். அதனால் எனக்கு என்ன பிரயோஜனம்? என்னால் எந்த உயிரையும் காப்பாற்ற முடிந்ததா? ஆனால் நான் கண்டுபிடித்த ஒரு கருவியினாலே பல்லாயிரம் உயிர்கள் பறிபோயிருக்கிறது. இதற்கெல்லாம் என்னுடைய அந்த அறிவியல் ஆற்றல் தானே காரணமாய் இருந்தது. என்னால் எந்த ஆத்மாவையாவது காப்பாற்ற முடிந்ததா? நல்வழிப்படுத்த முடிந்ததா? எனவே என் வாழ்க்கை முழுவதும் தோல்வியிலே முடிந்திருக்கிறது என்று சொன்னார். அவருடைய நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், நீங்களா அணுகுண்டு போட்டு எல்லாரையும் கொன்றீர்கள்? நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஆராய்ச்சியை மேற்கொண்டு அணுகுண்டு தயாரிக்கலாம் என்பதைத்தான் கண்டுபிடித்தீர்கள். கண்டுபிடித்த அந்த குண்டை குறிப்பிட்ட தேசத்தின் மேல் போட வேண்டும் என்பதெல்லாம் நீங்கள் எடுத்த முடிவல்ல. எனவே அந்த பாவம் உங்களுக்கு சேராது என்று அவர்கள் சொன்னார்கள். இவர் சொன்னார், நான் கண்டுபிடித்த ஒரு பொருள் எல்லாருக்கும் முன்னேற்றத்தை கொண்டு வருகிறது, சந்தோஷத்தை தருகிறது, பிற்கால ஆராய்ச்சிக்கு பயன்படுகிறது என்று இருந்தால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். அணுகுண்டை சமாதான முயற்சிக்காக பயன்படுத்த முடியும்? அது கொல்வதற்கும் அழிப்பதற்கும் மட்டும்தானே பயன்படுத்த முடியும். அதை மேம்படுத்தி மேம்படுத்தி இன்னும் பெரிய குண்டுகளை செய்வதற்குத்தானே அந்த ஆராய்ச்சி பயன்பட முடியும். எனவே என்னுடைய வாழ்க்கை தோல்வியானதுதான் என்று சொன்னார். ஆம், கடைசி காலத்தில் அவர் குற்ற உணர்வோடு தான் மரித்தார். ஆம், இந்த உலகிலே அநேக காரியங்களை நாம் செய்ய வேண்டிய பிரகாரம் செய்யவில்லை. அநேகத்திலே நாம் தோல்வியுற்றவர்களாக உணர்கின்றோம். ஆனால் குற்றமற்ற மனசாட்சியோடு கர்த்தருடைய பலத்த கரத்துக்குள்ளே நாம் அடங்கியிருக்க வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? யோவான் 8:36, ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஆம், குற்றமற்ற மனசாட்சியோடு கர்த்தரிடத்திலே பாவங்களை அறிக்கையிட்டு அவரோடு ஒப்புரவானவர்களாய் கடந்து செல்லும் போது நித்தியத்திலே நாம் பங்கு பெறுகின்றோம். தன்னம்பிக்கையும் சந்தோஷம் உள்ள ஒரு வாழ்வை தருவதற்கு பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிடுதல் ஒன்றுதான் தேவனுடைய இரக்கத்தை கொண்டு வரும். அநேக சமயங்களில் மனிதர்கள் தாங்கள் அனுபவிக்கும் துயரங்களுக்கும் துன்பங்களுக்கும் மற்றவர்கள் காரணம், வேறு வேறு காரியங்கள் காரணம் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அதைத்தான் ஜோதிடக்காரர்களும் தீர்க்கதரிசிகள் என்று சொல்லப்படுகிறவர்களும் தங்கள் லாபத்துக்கு பயன்படுத்துகின்றார்கள். அப்படி இல்லை, நான் அனுபவிக்கும் துயரங்களுக்கும் தோல்விகளுக்கும் நான் தான் காரணம், என்னுடைய பாவங்கள் தான் காரணம், என்னை சரியாக்கிக் கொள்ள வேண்டும் என்று தேவனுடைய சமூகத்திலே வந்து ஒப்புரவாகுகிறவர்கள் தங்கள் வாழ்வை வெற்றியாய் முடித்ததாக உணர்கிறார்கள். மெய்யான மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் தான் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொண்டு வர முடியும். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.